வெல்கம் டு கமலாஸ் ஃபேண்டசி இந்த வருஷம் தை கிருத்திகை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எந்த நாள் மற்றும் தேதி விரத முறை வழிபாட்டு முறை மற்றும் அதனுடைய பலன்கள் அந்த அன்னைக்கு எளிய முறையில் வீட்டிலேயே எளிய முறையில் செய்யும் ஷண்முக அர்ச்சனை அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு சரவணபவ விளக்கு ஏற்றும் முறை அந்த அன்னைக்கு இந்த விளக்கு ஏற்றணுனா ரொம்ப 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 சிறப்பு மிகவும் சக்தி வாய்ந்த அந்த அன்னைக்கு சொல்ல வேண்டிய முருகனின் மந்திரங்கள் மற்றும் ஸ்லோகங்கள் நாம் இந்த மாதிரி பூஜை செய்கிறனால நமக்கு என்ன பலன்கள் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெல்ல தெளிவாக இருக்குங்க ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் பொதுவாக முருகப்பெருமானை வழிபடுற நாள் அப்படின்னு நீங்கள் பார்த்திங்கன்னா இந்த ஷஷ்டி விரதம் பங்குனி உத்திரம் அன்று முருகப்பெருமானை வழிபடுவது மாதா மாதம் வருகிற இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை வழிபடுவது தை மாதத்தில் வருகிற பூச நட்சத்திரம் தை பூசம் அன்று முருகப்பெருமானை வழிபடுவது இது எல்லாத்துக்கும் சிறப்பாக மேலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் வர இந்த கிருத்திகை தை கிருத்திகை தை கிருத்திகையில் நம்ம வேண்டது ரொம்ப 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 சிறப்பானதுங்க ஏன்னா இந்த தை கிருத்திகை என்பது முருகப்பெருமானை வழிபடுற ஒரு முக்கியமான நாள் அப்படின்னே நம்ம சொல்லலாம் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த நாள் தை கிருத்திகை அன்று முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து நாம் வழிபட்டோன்னா நாம் எதை நினச்சி வேண்டுதல் வைக்கிறோமோ அது உடனே நிறைவேறிடுங்க செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான் என்பதால் தை கிருத்திகை நாளில் முருகப்பெருமானின் அறுப்படை வீடுகளுக்கு நாம் சென்று தரிசித்தோன்னா நமக்கு செவ்வாய் பகவானின் அருளை பெறலாம் செவ்வாய் கிரகத்தால் ஏற்படும் திருமண தடை செவ்வாய் தோஷ தடை புத்திர தோஷம் மண் மனை சொத்து வழக்குகளில் பிரச்சனை சகோதரர்களால் சங்கடங்கள் குரு திசை செவ்வாய் திசையால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த தை கிருத்திகை தினத்தில் முருகப்பெருமானை நினைத்து விரதமிருந்து நாம் வழிபட்டோம் என்றால் கவலைகளும் பிரச்சனைகள் நீங்குவதோடு வாழ்வில் நல்ல மகிழ்ச்சியும் நமக்கு உண்டாவுங்க தை கிருத்திகை அன்னிக்கு நம்ம எப்படி விரதம் இருந்து வழிபடணும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாங்க தை கிருத்திகை நாள் எப்போ வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஆறு தை மாதம் இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வருதுங்க அந்த அன்னிக்கு கிருத்திகை நட்சத்திரம் எந்த நேரத்தில் ஆரம்பிக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பதினோரு மணி இருபது நிமிடத்துக்கு ஆரம்பித்து மறுநாள் ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரைக்கும் இருக்குங்க விரதம் இருக்கிறவங்க புதன்கிழமை இரவே விரதத்தை ஆரம்பிச்சிடணுங்க அந்த அன்னிக்கு ராத்திரி நீங்கள் எதுவுமே சாப்பிடக்கூடாது அதே மாதிரி காலையில் கிருத்திக அன்னிக்கு தை கிருத்திகை நாளில் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருச்சு குளிச்சு பூஜை அறையில் முருகப்பெருமான் படத்துக்கு கிட்ட நீங்கள் ஒரு நெய் தீபம் ஏற்றி வைக்கணும் முருகப்பெருமானை நல்ல சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் சந்தனெல்லாம் இட்டு வாசனை மலர்களால் அலங்கரித்து நீங்கள் அந்த நெய் தீபத்தை ஏற்றி வைக்கணும் வெத்தலை பாக்கு பழம் தேங்காய் புஷ்பம் இதெல்லாம் வச்சு நம்ம முருகப்பெருமானை வேண்டணுங்க ரெண்டாவதாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இன்றைக்கி வில்வ இலைகள் அதை நீங்கள் முருகப்பெருமானுக்கு வச்சு அர்ச்சனை செஞ்சீங்கன்னா மிகவும் சிறப்பு விரதம் இருக்கிறவங்க அந்த நாள் முழுக்க விரதம் இருந்து மாலை பொழுதில் நெய்வேத்தியம் முருகப்பெருமானுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் உங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாங்க விரதத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று முருகரை தரிசித்து அங்கே ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து விட்டு நீங்கள் உங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாங்க இப்போ நெய்வேத்தியமாக என்னென்ன வைக்கலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா லெமன் சாதம் வைக்கலாம் புளி சாதம் வைக்கலாம் தயிர் சாதம் வைக்கலாம் சக்கரை பொங்கல் வைக்கலாம் வடை பாயசம் இந்த மாதிரி எது வேணாலும் வச்சு நீங்கள் நைவேத்தியமாக வைக்கலாங்க விரதம் இருக்கிறவங்க இந்த மாதிரி தான் இருக்கணும் அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சரவண பவ விளக்கேற்று முறை எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு நீங்கள் உங்கள் பூஜை அறையில் ஒரு ஸ்டார் மாதிரி போட்டுக்கணும் அதில் சரவண பவை இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு அதே மாதிரி நீங்கள் போட்டுக்கணும் போட்டுட்டு ஆறு அகல் தீபம் எடுத்துக்கணும் அது புதிதாக இருந்தாலும் பரவாயில்லை நீங்கள் ஏற்கனவே யூஸ் பண்ணியிருந்தீங்கனாலும் பரவாயில்ல சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க அதில் நீங்கள் முடிந்தால் சிகப்பு திரியும் போட்டுக்கலாம் இல்லைன்னா பஞ்சத்திரியை போட்டுட்டு நெய் விடணும் ஆறு அகல்லையும் நெய் விடணும் இல்லை எங்களால் முடியாது அப்படின்னா ஐந்து அகலில் நல்லெண்ணெய் ஊற்றி விட்டு ஒரு அகல்லையாவது நெய் விடணும் அப்படி இல்லைன்னா ஆறு அகல்லையும் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு சிட்டியை எல்லாத்துலேயும் நெய் விட்டால் கூட போதுமானது அந்த சரவணபவ அப்படின்னு எழுதிட்டு அதுக்கப்புறம் இந்த விளக்கேற்று நீங்கள் வச்சிடணும் நடுவில் புஷ்பங்களால் அந்த ஸ்டாரில் அலங்காரப்படுத்திடணும் இது சரவணபவ விளக்கேற்றும் முறை மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு விளக்கேற்றும் முறைங்க இந்த விளக்கை அந்த கண்டிப்பாக ஏற்றி வைக்க வேண்டும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷண்முக அர்ச்சனை ஷண்முக அர்ச்சனை மிக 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 பவர்ஃபுல்லான ஒரு அர்ச்சனைங்க இதை வீட்லேயே எளிய முறையில் நம்ம செய்யலாம் வீட்டில் செய்ய முடியலன்னா கோயிலையும் பணம் கொடுத்து நீங்கள் செய்யலாம் அப்படி இல்லைன்னா யாராவது செய்கிறாங்கன்னா நம்ம கலந்துக்கலாம் ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முறை நீங்கள் என்ன வேண்டுதல் என்ன நினச்சி மனசார வழிபடுறீங்களோ அது கண்டிப்பாக உடனே நிறைவேறி விடும் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த சண்முக அர்ச்சனை இதை எப்படி செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இதற்கு நீங்கள் ஆறு வகையான மலர்கள் வச்சுக்கணும் மல்லி முல்லை ரோஜா செவ்வரளி வில்வம் அந்த மாதிரி ஆறு வகையான மலர்கள் ஆறு வகையான நெய்வேத்தியம் அந்த நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா சாதமாக இருக்கலாம் லெமன் சாதம் தயிர் சாதம் புளி சாதம் பொங்கல் அந்த மாதிரி சாப்பாடாகவும் வைக்கலாம் இல்லைன்னா பால் தேன் அந்த மாதிரியும் நீங்கள் வைக்கலாம் பஞ்சாமிரதம் அந்த மாதிரி ஆறு வகையாகவும் வைக்கலாம் இதில் எது உங்களால் முடியுதோ ஆனால் ஆறு வகை நெவேத்தியம் இருக்கணும் அதே மாதிரி ஆறு வகையான மந்திரங்கள் முருகப்பெருமானை நினச்சி ஆறு வகையான மந்திரங்கள் கண்டிப்பாக சொல்ல வேண்டும் அது என்னென்ன மந்திரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா எளிமையான மந்திரம்தாங்க முதல் மந்திரம் ஓம் முருகா போற்றி ஓம் ஷரவணபவ போற்றி ஓம் ஓம் கந்தா போற்றி ஓம் கதிர்வேலா போற்றி ஓம் கார்த்திகேயா போற்றி ஓம் பழனிவேலா போற்றி இந்த ஆறு வகை மந்திரத்தையும் நீங்கள் சொல்லணும் இந்த ஆறு வகை மந்திரம் எப்படி சொல்லணுன்னா ஒவ்வொரு மலர்கள் நீங்கள் அர்ச்சனை செய்யும்போது முருகப்பெருமானின் பாதத்தில் போடும்போது இந்த ஆறு வகையான மந்திரத்தை ஆறு தடவை நீங்கள் சொல்லணும் ஒவ்வொரு மலர்களால் நாம் அர்ச்சனை செய்யும்போது ஆறு வகை மலர்கள் நம்ம வெச்சிருப்போம் ஒவ்வொரு மலர்களால் நாம் அர்ச்சனை செய்யும்போது இந்த ஆறு வகையான மந்திரத்தை ஆறு தடவை நம்ம சொல்லணும் அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மூலமந்திரம் இருக்குது முருகருடைய மூல மந்திரம் இந்த மந்திரம்லாம் முடிச்சுட்டு நீங்கள் அர்ச்சனை செஞ்சிட்டிங்கன்னா ஒரு மூலமந்திரம் நீங்கள் சொல்லணும் அது என்ன மூல மந்திரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓம் முருகா முத்துக்குமரா கந்தா கதிர்வேலா கார்த்திகேயா கடம்பா சரணம் இந்த மூல மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் இந்த மந்திரத்தை ஒரு தடவை சொன்னாலும் போதுமானது இல்லை உங்களால் முடிந்தால் மூன்று தடவை ஐந்து தடவை ஏழு தடவையும் அந்த அன்னிக்கு சொல்லலாம் இந்த மாதிரி அந்த அன்னிக்கு நீங்கள் அர்ச்சனை செய்து இந்த மந்திரத்தையும் ஸ்லோகத்தையும் கண்டிப்பாக சொல்ல வேண்டும் இந்த மாதிரி சொல்லிவிட்டு நீங்கள் தூப தீப ஆராதனை காட்டி உங்கள் பூஜையை முடிச்சுக்கலாங்க விரதத்தையும் அதே நேரத்தில் நீங்கள் முடிச்சுக்கலாம் உங்கள் நெய்வேதிய இந்த பிரசாதம் யாருக்காவது பக்கத்து வீட்லேயோ யாருக்காவது நீங்கள் கொஞ்சம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் உள்ளவர்களும் அந்த பிரசாதத்தை எடுத்துக்கலாங்க இந்த மாதிரி தான் ஷண்முக அர்ச்சனை நம்ம செய்யணும் இது ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு அர்ச்சனை அந்த அன்னிக்கு ஷண்முக அர்ச்சனை செய்வது மிக மிக சிறப்பு சரவண பவ விளக்கேற்றுவது மிகவும் சிறப்பு அந்த கந்த சஷ்டி கவசம் கண்டிப்பாக பாட வேண்டும் அல்லது கேட்க வேண்டும் கந்த புராணம் நாம் கேட்கணும் அந்த இன்றைக்கி ஓம் முருகா போற்றி அப்படி நாள் முழுக்க நம் மனசில் ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும் மிகவும் சிறப்பு சரி இப்போ விரதம் இல்லாமல் எப்படி பூஜை செய்யணும் அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க தை கிருத்திகை நாளன்று அதிகாலையில் எழுவது முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து முருகப்பெருமானை வழிபடணும் அதே மாதிரி நெய் விளக்கு ஏற்றி முருகப்பெருமானை வழிபடுவது மிகவும் சிறப்பு மேலே சொன்ன எதுவும் என்னால் செய்ய முடியலை ஆனால் நான் முருகப்பெருமானை வழிபடணும் அப்படின்னா நீங்கள் நெய்விலைக்கு ஏற்றி வைத்து சிறிதளவு சர்க்கரை பொங்கல் செய்து நெய்வேத்தியமாக வைப்பது மற்றும் வில்வ இலைகளால் முருகப்பெருமானை அர்ச்சனை செய்து வழிபடுவது என்பது மிகவும் எளிய முறை இந்த முறையிலையும் அந்த இன்றைக்கி முருகப்பெருமானை வழிபடலாங்க அந்த முருகப்பெருமானின் அருளும் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் பலன்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரும் திருமண தடை இருக்கிறவங்களுக்கு திருமண தடை நீங்கும் பதவியில் இருக்கிறவங்க அதாவது வேலை செய்பவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கும் புதுசாக வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக புதிய வீடு கட்டுறதுக்கு வழிவகுக்கும் ரெண்டாவது பார்த்திங்கன்னா தீராத நோய் யாருக்காவது இருந்தால் அந்த நோயிலிருந்து முழுவதுமாக குணமடைவார்கள் நாம் என்ன வேண்டுதல் வச்சாலும் உடனே நமக்கு அந்த அன்னைக்கு வரன் கிடைக்கும் அவருடைய முருகப்பெருமானின் பரிபூர்ண ஆசிர்வாதமும் அருளும் கிடைக்கும் இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்